நான்கு பணைய கைதிகளை ஹமாஸிடமிருந்து மீட்டிருப்பதாக இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஐடிஎஃபினுடைய செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி சற்று முன்னால் அறிவித்திருக்கிறார். அவர்கள் மீட்டெடுத்த காட்சிகளை அல் ஜசீரா உள்ளிட்ட பல ஊடகங்கள் நேரடியாக ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும், கடந்த இருநூற்று நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாக காசா ஸ்ட்ரிப், காசா பள்ளத்தாக்கிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் அவர்கள் உள்ளே நுழைந்ததற்கான காரணமாக சொல்வது ஹமாஸை அழிப்போம், எங்களுடைய பணைய கைதிகளை மீட்டெடுப்போம் என்பதுதான் அவர்களுடைய மிகப்பெரிய வாதமாக இருந்து வருகிறது. அந்த அடிப்படையில் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு இன்றைய தினம் நான்கு பணைய கைதிகளை ஹமாஸிடமிருந்து மீட்டிருப்பதாக இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஐடிஎஃபினுடைய செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி சற்று முன்னால் அறிவித்திருக்கிறார். அவர்கள் மீட்டெடுத்த காட்சிகளை அல் ஜசீரா உள்ளிட்ட பல ஊடகங்கள் நேரடியாக ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய இராணுவ பேச்சாளராக இருக்கிற டேனியல் ஹகாரி அந்த நான்கு பேரும் யார் என்கிற செய்திகளையும் வெளியிட்டிருக்கிறார். இது இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவிவிலிருந்து அவர் பேசுகிற காட்சிகள் தான் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த இருநூற்று நாற்பத்தி ஐந்து நாட்களில் அவர்களால் ஒரே ஒரு பணைய கைதிகளை கூட மீட்டுக்கொள்ள முடியாத ஒரு நிலை இருந்த நிலையில் இன்றைய தினம் அவங்க பங்கர்களுக்குள்ளே எல்லாம் போய் கைதிகளை மீட்டெடுக்கல. நுசைராத் கேம்ப் மீது கடந்த இரண்டு நாட்களாக பாரிய தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக நுசைராத் பகுதிகளிலே இருந்த யூஎன்னுடைய ஐநா சபையினுடைய பாடசாலை மீது அவர்கள் தாக்குதல் நடத்தி நாற்பதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் அங்கே கொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில், ஷஹீதாக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் நுசைராத் கேம்ப் பகுதிகளில் தான் தாக்குதல் நடத்தப்பட்ட ஒரு பாரிய கட்டிடத்திற்குள் இருந்து இரண்டு கட்டிடங்களிலிருந்து இரண்டு இரண்டு பேரை அவர்கள் மீட்டிருக்கிறார்கள். இருநூத்தி நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு இந்த மீட்பு பணி நடந்திருப்பதாக டேனியல் ஹகாரியே இன்றைக்கு சொல்லக்கூடிய காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அந்த காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. அவர்களை சேர்ந்த நான்கு பேர் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த மீட்கப்பட்டிருக்கக்கூடியவர்களிடத்தில் ஊடகங்கள் கருத்து கேட்கிற காட்சிகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிற அதே நேரம், இந்த மீட்கப்பட்டவர்களோடு இவர்களை மீட்டெடுத்திருக்கிற அதே நேரம் தொடர்ச்சியாக இன்றைக்கு அல் அக்ஸா ஹாஸ்பிட்டல் மீதும் பாரிய தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்தி கொண்டு வருகிறது. இந்த நான்கு பேர் மீட்டெடுக்கப்பட்டிருப்பது இஸ்ரேலியர்களுக்கு மத்தியிலே ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதே நேரத்தில் இந்த நான்கு பேருடைய மீட்பு என்பது நடைபெற இருந்த சமாதான உடன்படிக்கைகளுக்கு பாரிய இடைஞ்சலாக மாறும் என்பதிலும் மாற்று கருத்து இருக்க முடியாது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஜோ பைடன் ஒரு சமாதான உடன்படிக்கையை முன்வைத்திருந்தார். அதற்கு இஸ்ரேல் விரும்பியும் விரும்பாமலும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு நிலை இருந்தது. ஹமாஸ் இதுவரைக்கும் அது தொடர்பான கருத்துக்களை தெரிவிக்காமல் இருந்த நிலையில் இந்த நான்கு பேர் மீட்டெடுக்கப்பட்டிருக்கிற செய்திகளோடு சேர்த்து ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் பேச்சுவார்த்தைகள் பாலஸ்தீனர்களுக்கு பாதுகாப்பாக இல்லை, எனவே பாலஸ்தீனர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தாத எந்த சமாதான உடன்படிக்கைகளுக்கும் எந்த யுத்த நிறுத்தத்திற்கும் நாங்கள் வர முடியாது, எனவே முதலில் யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் என்கிற ஒரு செய்தியை அவர் சொல்லி இருக்கிறார். இது யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தையை ஒட்டி அவர் சொல்லி இருக்கிறாரா இல்லை இதையொட்டி சொல்லி இருக்கிறாரா என்கிற முழுமையான விவரங்கள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. சில நேரம் இதற்கு பிறகு வெளிவர வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படி போனாலும் இந்த நான்கு பேருடைய மீட்பை தொடர்ந்து இந்த நான்கு பேரையும் அவங்க உயிரோடு மீட்டிருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக நாங்க மற்றவர்களையும் மீட்டெடுக்க முடியும் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் பாரிய தாக்குதல்களை காசா மீது இனிமேல் நடத்துவார்கள் என்பதிலே எந்த ஆய்வாளர்களுக்கும் மாற்று கருத்தில்லாமல் தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இந்த தாக்குதல்கள் தற்போது உக்கிரமடைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவங்க இருநூத்தி நாற்பத்தஞ்சு நாளாக ஒருத்தரை கூட மீட்க முடியாமல் போனது இப்பொழுது மீட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி வந்திருக்கிற காரணத்தினால் அவங்க தற்போது காட்டுகிற காட்சி என்னன்னு சொன்னா, நாங்கள் உச்சத்தில் இருக்கிறோம், ஹமாஸ் பலவீனப்பட்டிருக்கிறது என்கிறார்கள். ஹமாஸிடத்தில் இன்னும் நூற்றி இருபது பணைய கைதிகள் இருக்கிறார்கள் என்பதை மறந்து கொண்டு ஹகாரி அதை பேசுறாரா என்கிற கேள்விகளும் எழாமல் இல்லை. நான்கு பேரை தான் மீட்டிருக்கிறாங்க, இன்னும் நூத்தி இருபது பேர் அவர்களுடைய கண்ட்ரோலில் இருக்கிறாங்க. இந்த நான்கு பேரும் நுசைராத் முகாம்களுக்குள்ளதான் இருந்தார்கள் என்று டேனியல் ஹகாரி சொல்கிறார். ஆனால் உண்மையில் இவர்கள் மக்களோடு மக்களாக இருந்தார்களா அல்லது மருத்துவ தேவைகளுக்காக அழைத்து வரப்பட்டார்களா, என்ன நடந்தது என்கிற செய்திகள் இன்னும் ஹமாஸ் தரப்பில் இருந்தோ ஜிஹாத் அல் இஸ்லாமியா அமைப்பில் இருந்தோ அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட அமைப்புகள் சார்பாகவோ உத்தியோகபூர்வமான எந்த ஒரு விளக்கங்களும் வரவில்லை. எனவே அந்த விளக்கங்கள் வருகிற போது அவற்றையும் நாம் உங்களுக்கு கொண்டு வர தயாராக இருக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம் காசாவிலே என்ன நடக்கிறது என்பதை. எது எப்படி போனாலும் இன்றைக்கு நான்கு பேர் மீட்பை தொடர்ந்து அவர்கள் பாரிய தாக்குதல்களை முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். உச்சகட்டமான தாக்குதல்களை அவர்கள் அந்த பகுதிகளிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள், நடத்துவோம் என்றும் சூளுரைத்திருக்கிறார்கள். எனவே அல்லாஹுவே போதுமானவன். அந்த மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்கு நிம்மதி கிடைக்க வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. இது பற்றிய மேலதிக தகவல்களை நம்முடைய அடுத்த இன்றைய இரவு நேர அப்டேட்ல நீங்க பார்க்க முடியும். அதனுடைய உண்மையான தகவல்களை உங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீன மக்களுக்காக இறைவனிடத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள் என்பதையும் கூறிக்கொள்வதோடு, கண்டிப்பாக அங்கு நடக்கிற காரியங்கள் பாலஸ்தீன மக்களுடைய சுதந்திரத்தை நோக்கியதாகத்தான் இருக்க போகிறது என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த காட்சியில் நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக அல் அக்ஸா ஹாஸ்பிட்டல் வளாகத்தில் இருக்கக்கூடிய காட்சிகள் தான் இது. பாதிக்கப்படுகிற மக்களை அங்கே அழைத்து வருகிறார்கள். அக்ஸா மருத்துவமனை மீதும் சில பகுதிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதான செய்திகளும் வந்திருக்கிறது. எல்லா செய்திகளுடைய முழுமையான அப்டேட்டுகளையும் இன்றைய இரவு நம்முடைய முழுமையான தகவலில் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். வல்ல ரஹ்மான் அனைவருக்கும் அவர்களை பாதுகாக்க போதுமானவன் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.